நான் அப்போ நான் கிறிஸ்துவ மதத்துக்கு எதிரானா இந்து ஆதரிச்சிருக்கணும், முஸ்லாமே அதை ஆதரிச்சிருக்கணும்.
இல்ல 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 கடைசியா வந்து அந்த பாட்டு
இது ஒரு கதை, இது ஒரு கதை. இந்த கதை நடந்த சம்பவங்களிலிருந்து ஒரு கோர்வை.
இல்ல கிறிஸ்தவர் அந்த சாமி கும்பிடும் போதே கருப்பசாமி வரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, காட்டியிருக்கீங்க.
ம் ஆமாம்.
அது எந்த விதத்துல ஏத்துக்கப்படும்?
இல்லை, நான் வந்து என்ன சொல்கிறேன், சாமியை என்ன அது நம்ம வந்து ஒரு பேரில் கூப்பிட்றோம் தவிர எல்லாமே சாமி தான். அந்த சாமியை தான் நம்ம இப்போ இயேசுவாக இருந்தாலும் அது நம்ம ஒரு சாமியாக தானே பார்க்குறோம். அதனால் இது ஒரு சாமிங்கிற இடத்துல தான் நம்ம பொதுத்தன்மையோடு தான் பார்க்குறோம். அதனால் உறுதியாக அதை ஏற்றுக்கொள்ளப்படும், மக்களும் உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறோம்.
சார், இந்த கதை நீங்கள் நேரில் பார்த்ததா இல்லை கேள்விப்பட்டதா?
ஏன்னா நான் வாழ்ந்த கதை, நான் வாழ்ந்த கதை, நான் அனுபவித்த கதை. என் சிறுவயது முதல்ல நான் அந்த எல்லா இதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம்.
அப்புறம் உங்களுக்குள்ளேயே ஒரு தாக்கம் வந்து தான் அந்த கதையை பண்ணியிருக்கீங்க.
உறுதியாக நாங்கள் பாதிக்கப்பட்டோம். என்னுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டது, என்ன என்னுடைய உறவுகள் பிரிக்கப்பட்டது. அப்போ என் உறவே அங்கே போய் என்னுடைய என் மூ மூதாதையர்களை, என் சாமிங்கிறது வேறு யாரும் இல்லை, இயேசு உட்பட இந்த மண்ணில் பிறந்தவர்கள் தான் மரணித்த பிறகு அவர்கள் சாமியாகிறார்கள். ஏன்னா இயேசு இறந்ததுக்கப்புறம் ஒரு நூறு ஆண்டுகள்னு சொல்கிறாங்க, அது எவ்வளோன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்கள மனசாட்சி உறுத்திக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவரை சாமியை கும்பிடு கும்பிடுறாங்க. இந்த படத்தோட ஒன்றுலன்னு என்னென்னு நாங்கள் சொன்னால் நீங்கள் ஆ
இதுல நீங்க முரண்படுறீங்களே, இதுலயே நீங்க முரண்படுறீங்களே.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, நீங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது தாய் தந்தையர்களும் சரி, நம்மளுடைய தாத்தா பாட்டியாக சரி, இறந்துட்டா நீங்கள் கும்பிட்டா சாமி, கும்பிடலன்னா அவங்க ஒரு பேய்ங்கிறத அந்த படத்தோட நான் ஒரு கதையாக சொல்லியிருக்கோம் தவிர வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், எதில் முரண்படுறேன்னு சொல்லுங்கள்.
சார் சார் மதம் மாறி ம- பாதிக்கப்பட்டேன்னு சொல்றீங்க.
ம்
பா- ம- பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து மாதம் மாறணுன்றீங்களா, மாறக்கூடாதுன்றீங்களா?
அடையாளங்களை அழித்து விடாதீர்கள்ங்கிற நீங்கள் மதம்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ நான் வந்து வெளிநாட்டில் போய் என்னுடைய சடங்கு, என்னுடைய பண்பாடு, என்னுடைய பழக்க வழக்கங்கள்னா எது எதில் வருது, அது மதத்தில் வருதுன்னு நீங்கள்லாம் பார்க்குறீங்க. நான் அப்படி பார்க்கல, என் மண்ணின் அடையாளமாக பார்க்குறேன். நான் அது ஒரு ஒரு அரபு நாட்டு ஏதோ ஒரு வெள்ளைக்காரனுடைய அடையாளத்தையும் நான் பின்பற்றும் போது அது அவனுடைய அடையாளமாக தான் இருக்கும். என் தான் நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், நான் என் மண் சார்ந்த அடையாளமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன் தவிர வேறு எந்த மாற்று மதத்தை குறை சொல்வதற்காக இந்த படம் இல்லை.
ஒரு இந்து ஒரு கிறிஸ்தவ பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுன்றீங்களா?
இல்லை இல்லை, அது ஒரு தமிழ ஒரு மனிதன் ஒரு மனிதர் பெண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறான், அதுக்கு மதம் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
சார் இந்திய சார் இந்திய திருநாட்டோட இந்திய கொடியை நீங்க வந்து அவமதிக்கிறீங்களா? இந்திய கொடியை நீங்க அவமதிக்கிறீங்களா?
ஏன் சட்டத்தை நம்ம எங்கேயும் மீறலை.
இல்ல, நீங்க வந்து மூவர்ண கொடி இருக்குல்ல, மூவர்ண கொடி எப்படி வந்து உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்திய சா ஆமாம், இல்லை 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 அதுதான் சொல்கிறேன்ல, வரலாற்றுகள் பிறகு நிறைய திருத்தப்பட வேண்டிய கோர்ட்டில் நீங்கள் சொல்கிறது கொடி இல்லை இல்லை திருத்த இல்லை இல்லை அதான் இன்னைக்கு அப்புறம் எத்தனை அமெண்ட்மெண்ட் வந்திருக்குது, எத்தனை திருத்த சட்டங்களை திருத்தப்பட்டிருக்குது.
அப்ப அந்த அந்த கொடியை ஏத்துன்னு உங்களுக்கு தெரியாதா?
அப்போ அது அந்த சட்டத்தை ஏற்றுனவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கணுமா இல்லையா? அந்த சட்டத்தை ஏற்றுனவங்களுக்கு தெரியாதான்னு கேட்கணுமா இல்லையா? அப்போ ஏன் மாற்றிருக்காங்க? தேவை, இந்த நாட்டில் தேவை இருக்கிறத ஒரு விஷயம். மக்கள் வந்து தன்னுடைய பூர்வீகம் என்ன, தன் மண்ண அடையாளம் என்னங்கிறது அது தெரிஞ்சிருக்கிறதாண்டி வரும்போது அதுக்காக அது தேவைப்படுது, மாற்றுறாங்க.
இயக்குனர், எத்தனை ஸ்கூலு உங்க இந்து மதம் கட்டியிருக்கு சொல்லுங்க.
சரி, கிறிஸ்துவ மதம் ஒரு நிமிஷம், இதுதான் நீங்க படத்துடைய கதையே அதுதான். கிறிஸ்துவ மதம் எந்த கோயிலு கட்டிச்சு, எந்த ஸ்கூலு கட்டிச்சுன்னு சொல்லுங்க.
கிறிஸ்டின் காலேஜ் ஆசியா கண்டத்துல இருக்கு தெரியுமா?
பேர் வச்சிருக்குது.
ஆசியா கண்டத்திலே கிறிஸ்டின்
சார்
நான் சொல்றேன்
காலேஜ் ஒன்று இருக்கு தெரியுமா?
ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு சார்.
ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு தெரியுமா?
சொல்றேன் நான் பேச நான் என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க. அரசு அந்த அந்த பள்ளிக்கூடம், நான் படித்த பள்ளிக்கூடமே கிறிஸ்துவ. நான் இது வரைக்கும் எல்லாருமே நீங்க எல்லாருமே சொல்லுவீங்க கிறிஸ்துவ பள்ளியோட கிறிஸ்துவ பள்ளியோட தான், ஏன்னா அதுதான் அவங்களுடைய எண்ணம் கூட. ஆனா அந்த பள்ளிக்கூடம் அரசு உதவி பெறதா இருக்கும். அந்த இடம் கொடுத்தது அரசு. வெள்ளைக்காரன் அங்கிருந்து கூட இடம் கொண்டு வந்தானே, அப்புறம் அந்த வந்து அந்த அந்த வரி வரி எல்லாமே அரசு கட்டுது.
சரி, உங்க கவர்மெண்ட் இந்துல கொடுக்க சொல்ல வேண்டியதானே?
அப்ப இது எது என்ன கவர்மெண்ட் யாரு?
உங்க கவர்மெண்ட் இந்துல கொடுக்க சொல்ல வேண்டியதானே? எந்த ஸ்கூல் இருக்குது?
இந்து மதமே நான் இல்ல.
நீங்க நீங்க ஸ்கூல் ஒண்ணு சொல்லுங்க.
இங்க நான் இங்க நான் மதமே சொன்னேன், என் மண் சார்ந்த அடையாளம் தான் சொன்னேன்.
நீங்க உங்க மண் சார்ந்து ஒரு ஸ்கூல் சொல்லுங்க, ஒரு பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
என்ன அத்தனை அத்தனை ஸ்கூலுமே என் மண் சார்ந்த ஸ்கூல் தான்.
ஒரே ஒரு பள்ளிக்கூடம் உங்க இந்து சார்ந்து இருக்குன்னு ஒண்ணு காட்டுங்க.
இது இல்ல இல்ல இது இந்து இல்லைங்க, இன்னும் அரசு சார்ந்து இருக்குது. அவ்வளவு அரசு உதவி பெறுகிற பள்ளிக்கூடம் பேர் வச்சிருப்பாங்க. அவ்வளவு பேருமே அவ்வளவுமே அரசு கொடுத்த பணம் பணம் தான், அரசு கொடுக்க சம்பளம். அதுலதான் நம்ம டைலாக் வச்சிருப்பேன்.
சென்ட்ரல்
உங்களுக்கு
அது சோ
கவர்மெண்ட்
மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அரசு தான் சம்பளம் கொடுக்கணும்னு வச்சிருப்பேன். அரசு தான் சொல்லியிருப்பேன், யாருடைய தனிப்பட்ட இதுல இல்ல. அது வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
அண்ணே அண்ணே அண்ணே
ஃபாதர்ஸ் நிறைய சேலரி
எந்த
அது சுதந்திரத்துக்கு அப்புறம்
தராங்க, உங்களுக்கு
ஃபாதரு?
தானே கொண்டு வந்தாங்க.
தெரியுமா
ஆ
அது சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. அது அரசு உதவி பெற அரசு உதவி பெறாது.
சரி, இல்ல இல்ல சுதந்திரத்துக்கு ஆ
ஆயிரத்தி எண்ணூறில் யார் கொண்டு வந்தா? ஆயிரத்தி எண்ணூறில் யார் எந்த கவர்மெண்ட் இருந்துச்சு?
இல்ல அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட பள்ளி வேண்டாம் இல்லைங்கிறீங்களா?
இல்லை, ஆயிரத்தி எண்ணூறுலேயே இங்கே கிறிஸ்டியன் ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சாச்சு,
இல்ல இல்ல சார், உங்களுக்கு தெரியுமா சார்?
சார்?
கிறிஸ்டியன்
பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் சொல்லுங்க சார்,
காலேஜ் ஆரம்பிச்சாச்சு.
இருந்துச்சு சார், பள்ளிக்கூடம்
ஒரு பள்ளிக்கூடம் சொல்லுங்க சார்,
இல்ல இல்ல இருங்க. ஆ
இருந்துச்சு,
ஒரே பள்ளிக்கூடம் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பள்ளி இல்ல
பள்ளிக்கூடம் இருந்துச்சு. அதுக்காண்டி ஃபாதர்ஸ் வந்து சேலரியே கொடுக்கறது இல்லைன்னு சொல்லாதீங்க. அரசு தான் சேலரி கொடுக்கறது இல்ல, எல்லா
நீங்க நீங்க படம் எடுத்தது தப்பு இல்ல.
ஆ சரி சரி இந்த சரி சரி இந்த இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல நீங்க சொல்றது நான் நீங்க சொல்றது நம்ம ஊர் ஃபாதர்னு சொன்னீங்கன்னா நான் வந்து எனக்கு பதில் சொல்ல தெரியாது.
இடத்துலயுமே நடக்குது. அவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அரசு எய்டடா மாத்திக்கிறாங்க.
இதே வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எட்நூறு ஐயா சொன்னதுனால சொல்றேன். வெள்ளைக்காரன் அங்க இருந்து அவங்க வீட்டுல இருந்து பணம் கொண்டு வந்து கொடுத்தானா?
அப்புறம் அப்புறம் யார் செஞ்சது?
என்ன படம் சொல்றீங்க? இங்க இருந்து பணத்தை கொண்டு போயிருக்காங்க தவிர யாரும் கொண்டு வந்து கொடுக்கல. என் மண் சார்ந்த ஏங்க அவரே எங்க பிழைக்க தானே வராங்க, அவங்க ஒரு வியாபார சந்தை வராங்க. அப்புறம் எப்படிங்க அவங்க எங்கிருந்து பணத்தை கொண்டு வந்திருப்பாங்க?
அப்போ அவனுக்கு இடம் கொடுத்தது யாரு?
அது கொடுத்துட்டோம், அதை நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்க. அதான் நான் நான் அதுக்கு தவறு, அது தவறை நான் திருத்திக் கொள்ள கூடாதா?
அதான் அது நம்ம தப்பு தானே. ஆனால் போகும்போது சொல்லலாம். ஆனால் அவ்வளோ ஸ்கூல் கட்டி கட்டி கொடுத்தது அவன் தான், இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஆ நான் என்ன சொல்றேன், இந்த படத்துல இந்த படத்துல இல்ல இல்ல சார்,
பொழைக்க
அவ்வளோ
இந்த படம்
வெள்ளக்காரங்க
ஸ்கூல் காலேஜ் கட்டினது கிறிஸ்டின் தான்.
ஆ இல்ல இல்ல அது நம்ம அது நீங்க உங்களுடைய இது. நான் என்
இல்லைண்ணே, நீங்கள் ம மத மாற்றத்தை நீங்கள் எதிருங்க, நாங்களே எதிர்க்கோம், அது தப்பே கிடையாது.
இல்ல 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 இல்ல
ஆனால் நீங்கள் ஸ்கூல் கட்டினது கட்டினது அவங்கள கட்டவே இல்லைன்னா சொல்லாதீங்க.
இல்ல இல்ல ஐயா ஐயா அதுக்கு ஐயா அதுக்கு முன்ன இங்க ஸ்கூல் இல்ல, இந்தியா சுதந்திரம் அடைக்க முன்ன பச்சை
திருநெல்வேலி சாராள் தக்கார் ஸ்கூல்
சார். ஒண்ணு
பச்சைப்பா
என்னைக்கு
சொல்லுங்க சார்.
காலேஜ் யார் கட்டினா?
கட்டினாங்க? இருங்க, திருநெல்
சார் அதான் ஒண்ணு சொல்லுங்க சார்.
பச்சையப்பன் கல்லூரி யார் சார் கட்டினா?
நெல்லை நெல்லை சாராள் தக்கார் எந்த எந்த வருஷத்தில்
சார் எட்நூறு சொன்னீங்களா சொல்லுங்க சார். ஒரு ஒரு பள்ளிக்கூடம் பேர் சொல்லுங்க.
யார் எதுக்கு கட்டினா?
கட்டினாங்க சொல்லுங்க?
இந்த பின்னணி நீங்க ஆராய்ச்சி பார்க்கணும் பார்க்கணும்.
ஆ,
நான் எனக்கு அந்த கல்லூரி நீங்க ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா சார், யாருமே நான் வெள்ளைக்காரன் பணம் கொண்டு வந்து இந்த கல்லூரி எனக்கு அஞ்சு பைசா எனக்கு செலவு பண்ணலன்னு சொல்றேன்.
இடம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் இடம் இல்லை, அப்போ இருந்ததே கிறிஸ்டியன் தான்.
என் என் பணம், என் மக்களுடைய பணம், என் மண்ணுடைய பணம், என் மண்ணுடைய வளம், அதுதான் என் மக்களுக்கு அறிவுக்காக.
அதுதான் எங்கள் எங்களுக்கு தானே யூஸ் பண்ணாங்க.
அல்ல எல்லாம் ஏன் கொண்டு போகலையா என்ன?
நான் நான் கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் படித்தேன், எனக்கு தான் யூஸ் பண்ணாங்க, எனக்கு தான் படித்தேன்.
ஏன் நானும் படித்தேன் சார், நானும் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படித்தேன்.
அது என்ன தப்பு இருக்குதுல்ல?
நானும் ஸ்கூல் இல்ல நான் ஆனா அதை சொல்றேன், ஏன்னா சொல்றேன், அது நான் தப்பு சொல்லல, நான் தப்பே சொல்லல, நான் தப்பே சொல்லல.
என்ன தப்பு இருக்கு?
ஆனா எனக்கு அந்த கல்வி, அந்த எனக்கான கல்வியை கொடுத்த ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்தது அரசு, அந்த இடம் கொடுத்தது அரசு, அந்த இடத்துக்கு வரி கொடுத்தது அரசு.
அரசு இப்போ கவர்மெண்ட் சுதந்திரத்துக்கு அப்புறம் தாங்க.
அரசு கொடுத்துட்டு ஏன் நீ கிறிஸ்டியன் ஸ்கூல் சொல்றீங்க?
அது ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான், அது ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான்.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி இருக்கு சார்.
கிடையாது, கிடையவே கிடையாது.
சார் அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்போ?
ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி சென்னை ராஜா தான்.
ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி இருந்தா ஐம்பத்தி மூணு சார், ஐம்பத்தி நாலு வரைக்கும் தமிழ்ல ஸ்கூல்களில் தமிழே கிடையாது சார்.
அவங்க கிறிஸ்டியன் மிஷினரி அமைப்பு தான் கொடுத்தாங்க.
சார் மிஷினரி கிடையாது சார், மிஷினரி கிடையாது. ஒரு வெள்ளைக்காரோட அந்த அப்ப மிஸ் ஆ வெள்ளைக்கார அது ஆமா சார் சார் அப்ப என்ன கல்வி அப்ப அதுக்கு முன்னாடி நான் சார் நான் இங்க அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் கல்வி வச்சிருந்தேன்.
வெள்ளைக்காரன், ஆ வெள்ளைக்காரன் வெள்ளைக்கார கவர்மெண்ட்டு நம்மகிட்ட இருந்து தான் எடுத்தாங்க, அவங்க தான் கொடுத்தாங்க. இது ரெண்டாவது பேருக்கு அது ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்ல, அதை முதல் பாராட்டுங்க.
அங்க நான் அந்த படத்துல வச்சிருப்பேன். இங்க ஒரு இல்ல குருகுலங்க அதே தவறு, அதே தவறு சார்.
என்ன நடத்துறீங்க? குருகுலம் தான் நடத்துறீங்க. எங்கே நடத்துறீங்க ஸ்கூலு?
குருகுலங்கிறதே தவறு
சரி, வேற எங்கே நடத்துறீங்க சொல்லுங்க.
சார். எங்க ஆ எங்க ஆட்சிக்கு எங்க அப்பாவோட அப்பா அம்மா, எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு எண்பது வயசு, எங்க ஆட்சிக்கு அது தொண்ணூறு வயசுல இறந்துட்டாங்க. அவங்களுக்கு படிச்சு கொடுத்தது ஒரு வாத்தியார் வந்து ஒரு பறையர். என்னன்னா அன்னைக்கு அவங்க வீட்டுல போய் தான் யார் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்கன்னா அவங்க வாத்தியார் அவங்க வீட்டுல திண்ணையில போய் அந்த அவங்க வீட்டுல போய் தான் படிக்கணும். அதுதான் நடைமுறை இருந்தது. அப்ப சில இடத்துல ஏன் இல்ல இல்ல அது எல்லா இடத்துலயும் சார்.
இங்கே ஒரு இடத்த வச்சுட்டு பேசாதீங்க.
நீங்க சொல்ற அந்த குருகுலத்துல நீங்க பார்ப்பனர் சொல்றீங்களா? பார்ப்பனர் இல்லாத ஊர் எத்தனை ஊர் இருந்தது?
சார் ஜெஸ்ஸி ஸ்கூலு
பார்ப்பனர் இருக்கிற ஊர் எந்த ஊர் எத்தனை ஊர் இருந்துச்சு? அப்ப மத்தவங்க கத்து கத்துக்கிட்டு தானே எப்படி
சார் ஜெஸ்
படத்துக்கு வாங்க. மன்னிக்கணும், நானு மன்னிக்கணும் சார்.
சரி
ஐயா கேட்ட எனக்கு இல்ல இல்ல சார், தயவு செய்து படத்தை பத்தி கேளுங்க. படத்தோட கதைகள் உங்களை வந்து பிடிச்சிருக்கா இல்லையா? ஒரு லவ், ஒரு லவ் இருக்குது. ஒரு சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு பெண் வந்து பாத்திமாங்கிற ஒரு பெண்ணு, சின்ன தமிழ் செல்வி வந்து பாத்திமா மாறி அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கை, அவளுக்கு பிடிக்காத கா வாழ்க்கை. ஏன்னா அவ இங்க ஒருத்தர் ஒரு கா ஒருத்தர் காதலிக்கிற சின்ன வயசுல, அப்புறம் அவன் பிடிக்காத வாழ்க்கைக்கு போறான். மறுபடியும் இந்த ஊருக்கு வரணும்னு ஆசைப்படுற ஒரு சின்ன பெண்ணோட வாழ்க்கை தான் சார் இந்த கதை. வேற இதுல எதுவுமே கிடையாது. அதனால படத்தை பத்தி கேளுங்க.
நீங்க ம- இத நார்மலா
படம் நல்லா இருக்குங்க,
கதெல்லாம் ஓகே சார்,
நீங்க மதங்களை மதங்களை இது பண்ண விட்டுலாம்.
படம் நல்லா இருக்கு உண்மையிலே.
நீங்க கதெல்லாம் ஓகே தான்
அதாவது எல்லா மதங்களையும் ஈக்குவலாக படுத்தி கடைசியில் புராதனது யாருங்களா தெளிவாக சொல்லியிருக்கீங்க. படம் நல்லா இருக்கு.
நன்றிங்க, நன்றி நன்றி
சும்மா சின்ன பையன் ஏதாவது பசங்க படம் திறன்னு கவலைப்படாதீங்க.
நன்றிங்க. அதாவது எல்லா இது எல்லா பத்திரிகை பிரஸ் மீட்லயும் படம் பிரஸ் மீட்ல அண்ணன் பிரச்சனைக்கு ஆளா இருப்பார். அண்ணன் அண்ணன் ஆதரிச்சிருக்காப்புல இந்த படத்தை.
அவர்
இல்ல நெத்தி சார், நெத்திங்கிறது அதான் அடையாளங்கிறேன் நான். அது ஒரு இந்துன்னு நீங்க சொல்லாதீங்க.
சார். சார் அவர் ஏன் கை குத்தா தெரியுமா?
அதான் அது பெரிய சயின்ஸ் இருக்கு அதுல.
இருங்க, அவர் ஏன் கை குத்தா தெரியுமா? நீங்க ஸ்கூல்ல ஒரு ஷாட்ல காமராஜரை காமிச்சிருப்பீங்க.
இருக்கட்டும், தப்பாது.
இருக்கட்டும், அவர் தமிழர்,
எந்த எந்த ஊர்ல எந்த எந்த ஊர்ல ஃபாதரு எந்த நீங்க நீங்க எந்த ஊர்ல சரி நீங்க எந்த
பெருந்தமிழர், கல்வி கொடுத்தாரு. ஏங்க எந்த ஏ காமராஜர் கல்வி கொடுத்தது இன்னைக்கு கூட சொல்றமா இல்லையா?
சார் முக்கியமான ஒரு
ஊர்ல ஃபாதரு?
சரிங்க, படத்தை பத்தி பேசுங்க.
விஷயம், நீங்க படத்துல நீங்க படத்துல பண்ண ஒரு தவறு என்ன அப்படின்னா, நீங்க குலசாமின்னு சிவலிங்கத்தை காட்டி காட்டியிருக்கீங்கல்ல, எந்த ஒரு தமிழருக்கும் சிவலிங்கம் வந்து குலசாமியே
ஆமாங்க, படத்தை தான் சொல்ல வரோம்.
இல்ல இல்ல நான் எங்க சிவ சிவலிங்கம் குலசாமின்னு சொல்லவே இல்லையா?
கிடையாது. ஆமா, அதுல காட்டியிருக்கீங்க குலசாமின்னு சொல்லி அந்த பரமசிவன்,
பரமசிவன், அதாவது ஒரு மனிதன், பரமசிவன்ங்கிற ஒரு மனிதன், அவன் சாமி ஆயிட்டான்.
அந்த பரமசிவன் அப்படிங்கிறது வந்து வடமொழிக்காரனுக்கு தான். இங்க சிவன், அதாவது முருகன் சுப்பிரமணியர்னு எப்படி கொலாப்ஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி தெரியாத விஷயம் இல்லை.
யார் சொன்ன வட? சரி, வட வடமொழி எந்த மொழி? சரி, நான் இதை நான் ரொம்ப சார் நான் ரொம்ப விவாதம் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்தையும் நான் நான் உங்களுக்கு தெரியாத விஷயத்துல நான் பேசுவேன். நான் அது அல்ல இல்ல வடமொழியில வடமொழி வடமொழி எந்த மொழி சொல்லுங்க?
எனக்கு எது தெரியலன்னு உங்களுக்கு தான் தெரியும், நான் படிச்சிருக்கேன்.
நான் இல்ல நான் படிச்சிருக்கேன். வடமொழி எந்த மொழி சொல்லுங்க?
என்னது சொல்லுங்க, நீங்க படம் எடுத்துருக்கிற நீங்க சொல்லுங்க.
வடமொழி எந்த மொழி? இல்ல வடமொழி எல்லாரும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வடமொழி வடமொழி வடமொழின்னு சொல்லிவிட்டான்.
சமஸ்கிருதம் அப்படின்னு நான் சொல்லல.
வடமொழின்னு ஒண்ணு கிடையாது. அவனுக்கு அங்கங்க தாய்மொழி இருந்ததை தவிர வேற எவனுக்கு வடமொழி கிடையாது.
இல்ல இல்ல, வடமொழினா
உயிர் மொழி தமிழ்.
இந்தி வந்து உருவாக்கப்பட்டது சார்.
சார் படத்துக்குள்ள கே- கேள்வி கேளுங்க சார்.
ஆ அப்புறம் அப்புறம் வடமொழி எப்படி வரும்?
இந்தி மொழி வந்து எப்படி வந்து ஆ?
அப்புறம் எப்படி வடமொழி? இந்தி உருவாக்கப்பட்டது.
ஆமா, உங்களால மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான்.
ஆமா, நான் ஏத்துக்கிறேன். தமிழ் தான். ஆமா, இன்னைக்கு பாருங்க, அதை கூட பேச முடியாம கமல் பாருங்க,
தாய்மொழி தமிழ் தான் சார்.
கடவுளே வந்து மனிதனால உருவாக்கப்பட்டதுதான்.
கமல் சாருக்கு அவ்வளவு பிரச்சனை.
என்ன என்ன பிரச்சனை?
தமிழ் பிரச்சனை.
அவர் அவருக்கு உறுதியா நிக்கிறாருல்ல கமல் சார், கமல் சார் உறுதியா நிக்கிறாரு.
யாரு யாரா அத எல்லா நேரமும் அவரு இல்ல இல்ல இன்னைக்கு
நீங்க வந்து மத கலவரத்தை தூண்டுற மாதிரில படம் எடுத்து
ஹலோ, கமலஹாசன் கூட கடவுள் இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு தான் சொன்னாரு.
உறுதியா இல்ல, அனாதையா நிக்கிறாரு. திராவிடம் கைவிட்டுருச்சு, ஆரியம் கைவிட்டுருச்சு. அவரை அனாதையா நிக்கிறாரு. எங்க உறுதியா நிக்கிறாரு?
ஆமா,
அவர் அனாதையா நிக்கிறாரு. இவரே திராவிடம்னா இந்தியா கூட்டணி அவர் ஆதரிச்சுக்கும்.
படத்தை படத்தை பத்தி
Okay sir. Sir M S sir
படத்தை பத்தி பேசுங்க.
ப- படத்தை பத்தி மட்டும் கேளுங்க.
M S M S Bhaskar வந்து நிப்பாரு ஸ்கூல் ஸ்கூலுக்கு முன்னாடி. நம்ம ஹீரோ வந்து வணக்கம் சார் சொல்லுவாங்க. ஆனா வந்து இன்னொரு டீச்சர் வந்து என்ன சொல்லுவாங்க, சோஸ்திரம் சொல்லுன்னு சொல்ல சொல்லுவாரு. அது எந்த இடத்துல சரிப்படும்?
அது நான் படிக்கும்போது எங்களுக்கு சொல்லப்பட்டது அதான்.
இல்ல எங்க ஸ்கூல்ல டிடிடிஏ ஸ்கூல்ல எங்களை தோத்திரம் தான் சொல்லுவாங்க.
தோத்திரம் தான் சொல்லணும், சொல்லணும்.
எங்க இதுல கிறிஸ்டின் சொந்தக்காரங்க தோத்திரம் அம்மா நான் பாட்டு போயிட்டு இருப்பேன்.
அவர் அவரை முன்னாடி வந்து பேசு, முன்னாடி வந்து பேச சொல்லுங்க.
அது அவங்க
முன்னாடி வந்து பேசுங்க, மைக்ல பேசுங்க.
மைக்ல பேச சொல்லுங்க அவரை. மைக்ல பேச சொல்லுங்க. மைக்ல பேசுங்க.
என்ன
உங்க உங்களுக்கு கிறிஸ் உங்களுக்கு எந்த ஃபாதரை காசு தந்தாரு? உங்களுக்கு சோஸ்திரம் சொல்ல சொல்லி எந்த ஃபாதர் காசு தந்தாரு?
இல்ல இல்ல
இல்ல இல்ல காசு இந்த படத்தை கொடுத்து காட்டல.
ஆ
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் வந்து நேற்றைய படத்தை கடுமையா எதிர்த்தேன்.
ஏன்
நேற்றைய படம் எதிராக இருந்தது, இயல்புக்கு எதிராக இருந்தது நேற்று படம்.
ஏய், இரு இரு இரு, சைலன்ஸ் சைலன்ஸ்.
இந்த படம் கிறிஸ்துவருக்கு எதிராக இல்லையா?
அதனால இல்ல, அதாவது என்ன, வெள்ளைக்காரன் வந்தப்புறம் இன்னும் கிறிஸ்தவ மதம் வந்துச்சு.
ஏன்
வெள்ளைக்காரன் இந்த பால் பவுடரு வேலை இதெல்லாம் கொடுத்து தான் மதத்தை வளர்த்தான்.
சார், எந்த காஸ்ட் அதிகமா போய் சேர்ந்தது கிறிஸ்டின் அதை சொல்லுங்க முதல்ல.
மதத்தையும் கல்வியையும் வளர்த்தான் வெள்ளைக்காரன். அதனால கல்வியை வச்சுக்கிட்டோம். மதம் இன்னைக்கு எங்க ஊர்ல மதம் மாற இருக்க தான் செய்றாங்க. அந்த படத்தை பற்றிய அந்த கதை தான் இது. இது யோ, நீ யாரியா? நீ யாரியா? ஆ, நீ நௌரியா? நீ பத்திரிகாரா? நீ யோ, நீ நான் பேசுவியா?
இல்ல, அவர் பதில் சொல்றாரு, இரு சார், அவர் பதில் சொல்றாரு, நான் இருங்க.
நீங்க அவரை நீங்க தான் சொல்ல சொன்னீங்க அவரை.
ஹலோ,
அவங்க தான் மைக்ல சொல்ல சொன்னாங்க.
இல்ல இல்ல
அவரை நீங்க தான் சொல்ல சொன்னீங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லாதீங்க.
நீங்க தான் இல்ல
நான் பத்திரிகைக்காரன், என்னை பேச சொன்னாங்க, நான் பேசுறேன்.
நீங்க தான் சொல்ல சொன்னீங்க. பத்திரிகையாளர் தான் வர சொன்னீங்க.
ஆ
சார்?
அப்புறம் அவரை நீங்க திட்டுன.
அண்ணா அண்ணா எதுனால அவங்க வாழ்த்து சொன்னீங்க? நேத்து படத்தை வந்து ரொம்ப எதிர்த்தீங்க. இந்த படம் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
ஆமா, இல்ல முரண்பாடு இல்ல முரண்பாடு ஏங்க, நான் இப்ப பேசினேன்ல, வெள்ளைக்காரன் வந்தான், பால் பால் பவுடர் கொடுத்தான், வேலை கொடுத்தான், மதம் மாத்தினான், உண்மையா இல்லையா?
என்ன முரண்பாடு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? ஆ ஆ உண்மையா?
அதுதான் சொல்லியிருக்காரு.
யாருடைய பணத்துல கொடுத்தான்?
அதே நம்ம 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 நாட்டில் பிச்சை எடுத்து கொடுத்தான்.
யாருடைய பணத்துல கொடுத்தான்? இந்த நாட்டுடைய பணத்துல. ஆ,
ஸோ அதனால நீங்க வந்து அது அந்த இந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள்
பிச்சை எடுக்க வந்தானா நம்மகிட்ட சுரண்ட வந்தானா?
ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒண்ணு தானே.
என்ன பிச்சை வேற.
கெஞ்சுறது மர இது அப்புறம் நமக்கு முதல்ல கெஞ்சினது, அதுக்கப்புறம் சுரண்டினது.
நம்ம ராஜாக்கள் மேல குதிரைய குதிரை சவாரி பண்ணாங்க அவங்க.
சரி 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 பயில்வான்
அதுக்கே
சரி,
சார்,
அது அந்த
படத்தை பத்தி பேசுவோம்.
சரி பயில்வான் சார்,
இதே தெரியல உங்களுக்கு.
ம், படத்தை பத்தி பேசுவோம்.
நீங்க சொல்லுங்க.
இந்த படத்தை பொறுத்து
நம்ம சார் பயில்வான் சார், நான் கேக்குறேன், நீங்க சொல்லுங்க.
சார் பேசுங்க.
இங்க இந்து ஸ்கூல் பேர் ஒண்ணு சொல்லுங்க. இந்து இந்து சொன்னீங்கல்ல, கிறிஸ்டின் ஸ்கூல் தான் நிறைய இருக்கு.
இல்லை இல்லை, எங்கள் ஊரில் டிடிடிஏ பள்ளிக்கூடம் இருக்கு.
அரசு நான்
என்ன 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 பள்ளிக்கூடம்?
அங்கே தான் டிடிடிஏ அது அந்த அந்த அதாவது ப்ராட்டஸ்டன்ட் மதத்தை சேர்ந்த பிஷப்பு திருநெல்வேலி போனியா பெரிய.
ஆ, அதுலயும் பிஷப் தானே வராரு, அதுலயும் பிஷப் தானே வராரு.
நான் சொல்றது கேளியா, பள்ளிக்கூடம் டிடிடிஏ பள்ளிக்கூடம், கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தேன்.
ஆ
கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் நடந்த நடைமுறையை அவர் காமிச்சிருக்காரு. இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
இங்க நிறைய
ஆனால் என்னை பாதிச்ச, என்னை கராஸ் பண்ண விஷயங்களை தான் நான் இதில் பார்த்தேன். நல்லா இருந்து படம்.
Thank you sir, thank you.
அது பொண்ணு நல்லா நடிச்சிருக்கு.
நன்றி சார், நன்றி.
இவங்க அப்பா எனக்கு தெரியும், இவங்க அம்மா எனக்கு தெரியும். இவங்க இவங்க அப்பா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். அன்னைக்கு அவங்க ஜீன்ஸ் வந்து இன்னைக்கு நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கு. அது பேயாவும் நல்லா பண்ணியிருக்கு, அதே மாதிரி கதாநாயகன் நல்லா பண்ணி, இந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்கு, எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் கூட மலையாள சாயலில் இருக்கார், நல்லா பண்ணியிருக்காரு.
அவர் கேமராமேனு இப்ப நடிகர் ஆயிட்டாரு.
அதைத்தான் நம்ம சொல்லணும். அதை ஆ
கேமராமேனு பெரிய கும்கில அவர் தான்.
சுகுமார்
இல்லை இருக்கட்டும், நாங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன்.
பா பேச விடுப்பா அவரை.
Thank you sir, thank you, thank you.
நன்றி.
சார், ஆங்கில படத்துல எல்லாமே வந்து பேயை ஓட்டுறது வந்து கிறிஸ்துவ சாமி தான் இருக்கும், கிறிஸ்துவ மத சார்ந்து தான் இருக்கும். ஆனா இங்க மட்டும் தான் நம்ம வந்து எல்லா சாமியை வச்சு சொல்றோம். அவங்க மட்டும் வேற வேற விஷயத்துக்கு வரவே மாட்டாங்க. நீ நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து கண்டிப்பான ஒரு முரண்பாடு இருக்கு. ஏன்னா கிறிஸ்துவால செய்ய முடியாத விஷயத்தை இந்துவால செய்ய முடியும் சொல்றீங்க, ஏன்
இல்ல, நான் இதுல இருந்து மதத்தை குறிப்பிடல. நான் வந்து என்ன சொல்றேன், என்ன அடையாளங்களை சொன்னேன்.
சார்? என்ன சார் கிராஸ் போட்டிருக்கீங்க, விபூதி வைக்கிறீங்க, மதத்தை கொடுக்கல, என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல என்ன அடை இல்ல இல்ல அது என்ன அதான் சொன்னேன், என் மண் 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 சார்ந்த அடையாளங்களை சொன்னேன் தவிர நான் எந்த மதத்தையும் சார்ந்து கதை சொல்லலை. ஒரு இது ஒரு ஹாரர் மூவி நீங்க பார்த்துருப்பீங்க. அது அதுதான் இந்த படத்தினுடைய கதை தவிர ஒரு காதலிக்கிற ஒரு அந்த மதத்தில் சொன்னதுதான். ஒரு சின்ன பொண்ணு, அது தன்னுடைய பழைய நினைவுகளில் இருந்துட்டு இருக்கிற பொண்ணு, காதலிக்கிற பொண்ணு, அது ஒரு பேய மாதிரி என்ன பண்ணுதுங்கிறதா கதை.
ஹீரோ என்ன சொன்னார் நீங்க கதை சொல்லும் போது, இந்த ஸ்டோரி சொல்லும் போது?
ஹீரோவா?
ஆ
ஹீரோ தான் சொன்னா எங்க குலசாமி கதை அப்படின்னாரு.
கார்த்தி கொஞ்சம் சைலண்டா இருக்க சொல்லுங்க கார்த்தி.
சார் ஹீரோ ஏன் சார் வரல?
ஹீரோ வந்து அர்ஜென்டா ஒரு திருமணத்துக்கு போயிட்டாரு, டிராவல் இருக்கார், நாளை காலைல வராரு.
இல்ல சார், ஆடியோல அஞ்சு திருவிழா மாதிரி கொண்டாடுனீங்க. இன்னைக்கு படத்தோட பிரஸ் போட்டிருக்கீங்க, யாருமே வரல.
ஆமா, வந்தார் இல்லையா? ஆமா.
நீங்க மட்டும் தான் நாலு பேர் தான் நிக்கிறீங்க.
இல்ல இல்ல ஏன்னா எல்லாருமே இருப்பாங்க.
இல்ல, நாலு பேர் நிறைய பேர் வரணுமே.
கேமரா இல்ல, அதுதான் அது இருக்காரு, இசை அமைப்பாளர் இருக்காரு, இந்த ஆர்ட் டைரக்டர் இருக்காரு.
ஆடியோல அஞ்சு திருவிழா மாதிரி இருந்துச்சு.
அவர் ஒரு காமெடி, உங்களுக்கு யாரு இவருடைய காமெடி பிடிக்கலையா? இவர் நடிச்சிருக்காரு. சேசுதா வந்துருக்காங்க, நல்ல ஒரு பாடலுக்கு ஆடி இருப்பாங்க, நல்ல இவங்க இருக்கிறாங்க பேயாட்டு. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
சார் நம்ம சார் சார் இயக்குனர் சார், நம்ம நாட்டுல இங்க தமிழ்நாடு படத்தை பத்தி தான், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாதிரியாரை பத்தி தான் காமிச்சேன்.
ஆ சார், படத்தை பத்தி கேளுங்க சார். இல்ல என் பா அது அந்த ஃபாதர் என் நான் படிக்கும்போது எனக்கு இருந்த ஃபாதர், வேற தமிழ்நாட்டு ஃபாதர்னு நான் யாரும் சொல்லலை.
உங்களுக்கு இருந்த ஃபாதரா
நான் படிக்கும் அவரோட பேரே தான் வச்சிருக்கேன்.
தமிழ்ல தானே பேசுறாரு, அது அது தமிழ்ல தான் பேசுறாரு.
ஆ தமிழ் தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர் தானே அவரு.
அவரே அவரை வந்து ஒரு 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 ஃபாதர்ன்றவர் அவர் தான் கோயிலுக்கு அந்த இதுக்கான பெரிய ஒரு இதுல இருக்கிறவங்க. அவங்களையும் ஒரு தவறா நம்ம சித்தரிக்கிறோம்ல.
தவறா காட்டவே இல்லை.
அவர் அடிக்கடி வில்லங்கிட்ட சொல்றதே அதான், நான் உனக்கு காசு வரதை கட் பண்ணிவிடுவேன், உனக்கு காசு வரதை கட் பண்ணிடுவேன்.
ஆ
எந்த ஃபாதர் அப்படி சொல்லி இருக்கிறாங்க?
இல்லை, அது அது வந்து அந்த அதுக்குள்ளே போக விரும்பலை.
ஆ
ஏன்னா அது கதையெல்லாம் நடந்த ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஆள் கேட்குறீங்க, இங்கே தொண்ணூறு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தொண்ணூத்தொம்பது பேருக்கு தெரியும் இதெல்லாம்.
நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல, சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து அது படத்தில் சொல்லியிருக்கேன். அந்த படம் இல்லை, அது படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு படம் படம் நான் இல்லை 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 இங்கே இருங்க.
உங்க ஸ்கூல்ல நீங்க சொல்ல மாட்டீங்களே. நான் வேணா ஒரு பத்து ஸ்கூல், ஒரே ஒரு காலேஜ் பேர் சொல்லட்டுமா? இங்க ஒரே ஒரு காலேஜ் பேரு லைலா காலேஜ்னு ஒண்ணு இருக்குது.
ம் யாரு யாரு?
அதுலதான் பாதி பேர் படிச்சுட்டு வந்திருக்காங்க. நிக்கிறவங்களே, உங்க சினிமா துறையில இருக்கிறவங்களே நிறைய பேர் அதுல தான் வந்திருக்காங்க.
நான் அதுக்கு முன்ன அதுக்கு முன்னாடி என்ன பண்ண?
அதுக்கு முன்னாடி எங்க இருந்தது? நீங்க எங்க கட்டி வச்சிருக்கீங்க?
அதுக்கு முன்ன இல்லை இல்லை அதுக்கு முன்ன என்ன பண்ண?
இதுக்கு முன்னாடி எங்க இருந்து நாங்க கேக்குறோம் உங்களை.
சார், கல்வி முதல்ல உங்களுக்கு தே கல்வி தேவைக்கான கல்வி. இன்னைக்கு நீங்க டாக்டர் ஆகணும்னு படிச்சீங்கன்னா டாக்டர் இருங்க இருங்க இருங்க, கேட்டது பதில் சொல்றேன்.
சார், உங்க உங்க ஸ்கூல்ல நாங்க
அப்ப நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா கல்வி உங்களுக்கு எதுக்கு தேவைப்படுது? இன்னைக்கு எதுக்கு தேவைப்படுது? வேலைக்கு. வேலைக்குன்னா எந்த வேலைக்கும் தேவைப்படுது? நீங்க இன்ஜினியர் படிக்கணும் இன்ஜினியர், டாக்டர்னா டாக்டர், வக்கீல்னா வக்கீல் படிப்பீங்க. அன்னைக்கு என்ன தேவை இருந்தோ அதை படிச்சுக்கிட்டு இருந்தா அப்பமும் கல்லூரி இருந்தது. ஆதாரத்தோட நான் உங்களுக்கு வெளியிடுறேன். நீங்க நாளைக்கு வேணா அது உங்களுக்கு எடுத்து தரேன். நீங்க இன்னைக்கு கூட நீங்க ஒண்ணும் இல்லை, அது கூகுளில் போய் போனா பார்த்தாலும் விக்கிபீடியால பார்த்தாலும் இருக்கும். கல்லூரிகள் நமக்கு இருக்கு, ஆயிரத்தி அறுநூறுல இருந்தே இருக்குது. சொல்ல சொல்ற கேளுங்க. கணிதம் இருந்தா இல்லாம இருந்துச்சா? கணிதம் இல்லாம இருந்துச்சா? சயின்ஸ் இல்லாம இருந்துச்சா? இவ்வளவு பெரிய அந்த ஒன்பது கோள்களை கொண்டு ஒரு கோயில்ல வச்சிருக்கானே, அது என்னது? இவன் இன்னைக்கு எப்படி கண்டுபிடிச்சான்? அறிவியல் இல்லாமையா? அறிவியல் இல்லாமையா? மொழி, அறிவியல் எல்லாமே இருந்தது, கணிதம் எல்லாமே இருந்தது.
அதை படி அதை படிங்கடான்னு சொல்லி தான் அவங்க ஸ்கூலே திறந்தான்.
அது விடுங்க. அது அதாவது உங்க பரம்பரை, நீங்க அப்படி பாதிக்கப்பட்டீங்களா எனக்கு தெரியாது. ஆனா தமிழர்கள் எல்லாருமே அறிவாளியா இருந்தா, தமிழன் படிச்சிருந்தா, தமிழ் அறிவோட தான் இருந்தான்.
டேரக்டர் ரெண்டே ரெண்டு கொஸ்டின். கூல் கூல் சுரேஷ்க்கு வந்து ஒரு ஃபுல் பாட்டு கொடுத்துருக்கீங்க. அவர் மேடைக்கு மேடை சொல்லுவாங்க எனக்கு சான்ஸே கொடுக்கறது இல்ல, டான்ஸ்லாம் ஆட வச்சிருக்கீங்க, ஏன், என்ன காரணம்?
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து அதே டான்ஸ் வந்து கடைசி சீனில் நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க, முஸ்லீம்ஸும் அந்த சாமியார் மாதிரி காட்டியிருப்பீங்க, எப்படி அது?
அதான் முஸ்லீம் சாமியாரன் காட்டுறீங்களா, அதை இந்த இதுக்கு மட்டும் படிச்சிடுறான். கூல் சுரேஷ் ரெண்டா வரேன். அதுக்கு முன்னாடி அந்த ஒரு டைலாக் வரும், நீங்க பாத்துருங்க. சாமி தாய் மாமா மேலையும் அவன் மகன் மேலையும் வந்திருக்குது அப்படிம்போம். அதான் அவர் தாய் மாமன், அவர் முஸ்லீம் இல்ல.
ஒரு டைலாக் போட்டா எல்லாம் சரியாயிடும்.
இல்ல அவர் அது உண்மையில கதைப்படி அப்படித்தானே வருது. உண்மையில ஹீரோ உண்மையில அவங்க தான் வந்து உறவினர், உறவினர் தான் எல்லாருமே என் உறவினர், கிறிஸ்துவரா முஸ்லீமா இருக்கு.
முஸ்லீம் முஸ்லீமும் மதம் மாறினாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா அதுதான்.
கூல் சுரேஷ்
பாரு, அப்புறம் என்ன அரபு நாட்டுல இருந்து வந்தேன்னு சொல்றீங்களா? எல்லாருமே இந்த என்ன தாய் மாமன், என் அண்ணன் தம்பி, என் சித்தி மாமன் மச்சனம் தான். சரி, கூல் சுரேஷ் நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி எனக்கு அதுக்கப்புறம் இவரை போட்டதுக்கு அப்புறம் தான் அது கூட இவரை சார் தான் அதை போடலாம் நான் இருந்தேன். ஏன்னா அந்த கேரக்டரை அந்த அந்த கேரக்டருக்கு அவர் சரியா இருப்பாருன்னு தான் சொன்னார் தவிர மற்றபடி அவர் இப்படி ப்ரொமோஷன் பண்ணுவாருன்னு எங்களுக்கு தெரியாது முதல்ல. அது அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் அவர் அந்த மாதிரி பண்ணவும் இல்லை இல்லையா?
இல்ல, அதெல்லாம் மேடைக்காக பேச வேண்டியது சார்.
அவ்வளோதான். ஆமாம்.
அவர் நிறைய ஸ்கூல்ல முத்தம் கொடுக்குற காட்சி வருது, ஏன்?